பாருங்க, இந்த சொற்களின் குறியீடு என்பதை குறியிடல் மற்றும் குறியீட்டின் பொருள் அறிதல் என்றும் குறிப்பிடலாம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளையோ எழுத்துக்களையோ குறியீடு செஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த வார்த்தைகளுக்கான பதில் வார்த்தை, குறியீடு செய்யப்பட்ட வார்த்தை என்ன, எழுத்துக்களுக்கான குறியீடு செய்யப்பட்ட எழுத்து என்ன என்பதை நாம் கண்டறிந்து அவற்றிலிருந்து புதிய வார்த்தைகளுக்கான குறியீடுகளை உருவாக்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பகுதி. இதில் மொத்தம் ஐந்து வகை இருக்கு. இதில் முக்கியமாக தேர்வில் அடிக்கடி வரக்கூடிய நான்கு வகைகளை இப்போது பார்க்க போகிறோம். பாருங்க, வகை ஒன்று. வகை ஒன்று ரொம்ப எளிது, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சோண்டு கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு. கம் அகைன் பார், வார்த்தை வரிசை மாறாமல் அப்படின்னா come again ho no. Come over here என்பது பா நா டா எனவும் குறிப்பிட்டால் ஹியர் என்பதின் பொருள் குறியீடு என்ன அப்படின்ட்டாங்க. இங்க பாருங்க, கம் அகைன் ஹோ நோ. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கம்முக்கு ஹோ, அகைனுக்கு நோ. கம் ஓவர் ஹியருக்கு கம்முக்கு பா, ஓவருக்கு நா, ஹியருக்கு டா. இப்போ இங்க வினால என்ன கேட்டிருக்காங்க? ஹியர் என்பதன் குறியீடு என்ன? ஹியருக்கு அப்ப என்ன வரும்? டா இல்லைங்களா? ஹியருக்கு டா. ஏன்னா இங்க வார்த்தை வரிசை மாறாம இருக்கு. இதே வரிசை மாறி வர்றதை பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, வார்த்தைகள் வந்து வரிசை மாறி வந்திருக்கும். எல்லோ பென் என்பதை பிளாட்டி டியர் என்றும், எல்லோ ஸ்டிக் என்பதை லாப்டோ டியர் எனவும், வுட் ஸ்டிக் என்பதை லாப்டோ கேட் எனவும் குறிப்பிட்டால் எல்லோ வுட். நல்லா கவனிங்க, இங்க எல்லோ வுட்டை மட்டும்தான் நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. எல்லோக்கும் வுட்டுக்கும் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல இந்த மாதிரி வினா வரும் பொழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல அவங்க கொடுத்துருக்கிறத நாம இப்போ yellow pen platy deer, yellow stick lapto deer. இங்கே வார்த்தைகள் வரிசையாக வரல, மாறி வந்திருக்கு. அப்போ மாறி வந்திருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? இரண்டு வார்த்தைகள் ஒரே ஒரே மாதிரி வந்திருந்தா அவற்றை வட்டமோ சதுரமோ கட்டமோ எதுனா போட்டுக்கலாம். பாருங்க, எல்லோ எல்லோ ரெண்டுத்துக்கும் பொதுவா எல்லோ வந்திருக்குங்களா? அப்ப இந்த இரண்டுலயும் பொதுவா எது வந்திருக்கு? டீர்னு வந்திருக்கு. அப்போ எல்லோக்கானது டீர்னு இதுல நாம கண்டுபிடிச்சிடறோம். புரியுதுங்களா? எல்லோக்கு வந்து எல்லோவை குறிப்பிடும் குறியீடு டீர். இப்போ அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? உட்டுக்கு கண்டுபிடிக்கணும். உட்டுக்கு இப்போ திருப்பியும் எழுதிக்கிறோம் பாருங்க, yellow stick lapto deer, wood stick lapto cat. இதுல ஸ்டிக்கு ஸ்டிக்கு காமன் ஆயிடுச்சு. அப்போ ஸ்டிக்கும் ஸ்டிக்கும் பொதுவான வார்த்தை, அந்த பொதுவான வார்த்தைக்கு லேப்டாப் லேப்டாப் பொதுவான வார்த்தை ஆயிடுத்து. அப்போ மீதம் இருக்கிறது எது? உட்டு. மீதம் இருக்கிறது உட்டு. அப்போ உட்டுக்கு என்னது? கேட். உட்டுக்கு கேட்டு. ஏற்கனவே எல்லோக்கு டீர்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எல்லோ உட்டு அப்படின்றதுக்கு எது? அப்போ விடை டீர் கேட். Deer cat. புரியுதுங்க உங்களுக்கு? இது வார்த்தைக்கு வார்த்தையானது. அடுத்தது வார்த்தைக்கு எண்களை கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்க இந்த இதில். ஆனால் இதில் வந்து இதுவும் வந்து வார்த்தை வரிசை மாறாமல் இருக்கும். பாரு, எட்நூத்தி ஐம்பத்தொன்று என்பது குட் ஸ்வீட் ஃப்ரூட் எனவும், எண்ணூற்று முப்பத்தி ஏழு என்பது குட் ரெட் ரோஸ் எனவும் குறிப்பிட்டால் ரெட் என்பதன் குறியீடு எது? குழந்தைகளே இங்க கவனிங்க, வார்த்தை வரிசை மாறாமல் இருக்கு. வார்த்தை வரிசை மாறாமல் இருக்கிறது ரொம்ப எளிதான பகுதி. இப்போ நாம் என்ன பண்றோம், இங்க கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிப்போம் இல்லையா? எட்நூத்தி ஐம்பத்தொன்னு குட் ஸ்வீட் ஃப்ரூட். இங்க பாருங்க, எட்டுக்கு குட்டு, அஞ்சுக்கு ஸ்வீட்டு, ஒன்றுக்கு ஃப்ரூட்டு. எட்நூத்தி முப்பத்தி ஏழுக்கு வந்து எட்டுக்கு குட்டு, மூணுக்கு ரெட்டு, ஏழுக்கு ரோஸ். இங்க எதை கேட்டிருக்காங்க? ரெட்டு கேட்டிருக்காங்க. ரெட்டு எங்க இருக்கு? இங்க இருக்கு. இப்போ ரெட்டு எந்த என்ன குடிக்கும்? மூணு. அப்போ மூன்று எங்க இருக்கு விடைகள்ல? இங்க இருக்கு. இதுதான் சரியான விடை. வார்த்தை வரிசை மாறாமல் வரும்போது அது மிகவும் எளிதாக இருக்கும். வார்த்தை வரிசை மாறி வர்றதை பார்க்கலாம். இங்க பாருங்க, இரநூத்தி எழுபத்தாறு என்பது ரெட் கலர் பென், எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது என்பது கிரீன் கலர் ஃப்ளவர், இரநூத்தி நாற்பத்தி ஏழு என்பது ஒயிட் கலர் பென். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி என்ன பண்ணணும், முதல்ல எடுத்து எழுதிக்கணும். எந்தெந்த வார்த்தைக்கு எந்தெந்த எண்ணு அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டு பொதுவாக வர வார்த்தையிலிருந்து நம்ம எண்ணை கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, கலர் கலர் கலர், சரியா? அப்போ இப்போ இந்த சாரி இந்த முதல்ல என்ன வினா கேட்டிருக்காங்க, ஒயிட் என்பதன் குறியீடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஒயிட்டு எங்க இருக்கு, மூணாவது வாக்கியத்துல மட்டும் இருக்கு. அப்போ இந்த கலரையும் பெண்ணுக்கும் ஆன குறியீடை கண்டுபிடிச்சிட்டோம்னா கலர் இந்த மூணு எழுத்து மூன்று வார்த்தைகள் மூன்று எண்கள் இருக்கு. அப்போ எந்தெந்த வார்த்தைகள் எந்தெந்த எண்களை குறிக்குதுன்றதா நாம இப்போ கண்டுபிடிக்கணும். இங்க பாருங்க, இப்போ கலர் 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 மூணுத்துலேயும், அப்போ மூன்றுத்துலேயும் பொதுவாக எது இருக்கு, ஏழு. அப்போ ஏழுன்றதை என்ன பண்ணிடுறோம், நாம வட்டம் போட்டோம், வட்டம் போடலாம், கட்டம் போடலாம், இல்லை இப்படி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம், ஏதோ ஒன்று பண்ணி நாம கண்டுபிடிச்சிடணும். இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டோங்களா, கலருக்கு ஏழு போயிடுச்சு. அப்போது மீதி இப்போ பாருங்க, red colour pen, white colour pen, இது ரெண்டுத்துலேயும் பெண்ணுன்ற வார்த்தை காமனாக இருக்கா? அப்போ பெண்ணுக்கு எது வருது பாருங்க, அப்போ ரெண்டு ரெண்டு, இப்போ இரண்டுமே போயிடுச்சு. இப்போ பாருங்க, கலருன்றது ஏழுக்கு, பெண்ணுன்றது ரெண்டுக்கு, அப்போ மீதி இருக்கிறது ஒயிட்டு மட்டும்தான். அப்போ ஒயிட்டுன்ற வார்த்தை எந்த எண்ணை குறிக்கும்? நான்கு. புரிகிறதா? பாருங்க, இன்னொரு அடுத்த மாடலை பார்ப்போம். பாருங்க, வார்த்தைகளால் பதிலீடு செய்யப்பட்ட வார்த்தைகளின் குறியீடு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் வார்த்தை கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த வார்த்தையிலிருந்து நம்ம விடையை கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, ஸ்கை என்பதை பாம் ட்ரீ என்றும், பாம் ட்ரீ என்பதை ஹோம் என்றும், ஹோம் என்பதை சி என்றும் குறிப்பிட்டால் நாம் வசிக்கும் இடம். நாம பொதுவாக என்ன சொல்லுவோம்? நாம் வசிக்கும் இடம்னா ஹோம்னு சொல்லிடுவோம். ஆனால் இங்கே அப்படி சொல்லக்கூடாது. இங்கே ஹோமை எப்படி குறியிட்டு இருக்காங்க? ஹோம் என்பதை சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ விடையா நாம இங்க எதை குறிக்கணும்? சியை தான். நாம் வசிக்கும் இடம்னு சொல்லிட்டு நீங்க ஹோமை குறிச்சிட்டிங்கன்னா இது தப்பாயிடும். புரியுதுங்களா? நாம் வசிக்கும் இடம் ஹோம் தான். அந்த ஹோமை இங்க எப்படி குறியிட்டு இருக்காங்க? சின்னு குறியிட்டு இருக்காங்க. அப்போ சி தான் இங்க விடை. மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, பனானா என்பது ஆப்பிள், ஆப்பிள் என்பது கிரேப்ஸ், கிரேப்ஸ் என்பது மேங்கோ, மேங்கோ என்பது கோகனட். ரைட்டா? பனானாக்கு ஆப்பிள், ஆப்பிளுக்கு கிரேப்ஸு, கிரேப்ஸுக்கு மேங்கோ, மேங்கோக்கு கோகனட். பழங்களின் அரசன், பழங்களின் அரசன் சொல்லுங்க, மேங்கோ இல்லையா? அதனால மேங்கோவை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, டிக் பண்ணிடக்கூடாது. மேங்கோ என்பது இங்க எதை குறிக்குது? கோகனட்டை குறிக்குது. அப்போ விடை இங்க கோகனட், விடை இங்க கோகனட். இப்போ வகை மூன்றுல இரண்டு எடுத்துக்காட்டு பார்த்தோம். வகை நான்கு பார்க்கலாம். வகை நான்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்கிற பெரிய எழுத்துக்களுக்கு குறியீடா சிறிய எழுத்துக்களை கொடுத்துருப்பாங்க. நிறைய வார்த்தைகள் கொடுத்துட்டு அதன் பிறகு இதில் ஏதாவது ஒரு எழுத்துக்குரியதோ அல்லது இந்த வார்த்தைகள்லேருந்து உருவாக்கப்பட்ட புதிய வார்த்தைக்கானதோ நம்மளை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ நாம் இப்போ என்ன பண்ணணும், இதை எடுத்து எழுதி ஒவ்வொரு எழுத்துக்கும் எந்தெந்த சிறிய எழுத்தை குறியீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நாம் முதல்ல கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க பாருங்க இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்று நாம் கட்டம் போட்டுக்கலாம், இல்லை வட்டம் போட்டுக்கலாம், இல்லை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிக்கலாம். இங்கே இந்த இடத்துல என்ன போடுறோமோ அதையே தான் நம்ம இங்கே பயன்படுத்தணும். இப்போ பாருங்க, டீக்கு இப்போ ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்போது டீக்கு பாருங்க ஐன்றது தான் மூணு இடத்துலையும். அப்போது டீன்றது ஐயை குறிக்கிறது. அதுக்கு அடுத்தது பாருங்க, ஏக்கு வந்து கட்டம் போட்டிருக்காங்க. ஏக்கு கட்டம், இங்கே எது எது கட்டம் போட்டிருக்காங்க? தோ. அப்போ ஏன்றது இங்க எஃப்ஐ குறிக்கிறது. சரிங்களா? அடுத்தது எதை வந்து வட்டம் போட்டிருக்காங்க? இப்போ இங்கே ஈ, இப்போ ஈக்கு காமனாக வர மாதிரி இன்னொரு வார்த்தையே இல்லை. அதனால் ஆனாலும் இப்போ இந்த இரண்டு எழுத்துக்கள் போக மீதம் இருக்கிறது ஈன்றதால ஈ என்பதற்கு ஆர் என்பதை நாமாகவே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இப்போ டி ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டாங்க, ஏற்கனவே கண்டுபிடிச்சது. இந்த இடத்துல வந்து ஆர் ஆர் வட்டம் போட்டிருக்காங்க, ஆருக்கான குறியீடு சி. அப்புறம் எம், இப்போ பாருங்க டி ஆர் ஏக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சதால எம்முக்கான குறியீடு வி. அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல எதை கண்டுபிடிக்கிறாங்க? ஐக்கான குறியீடு, ஐக்கு வந்து கே என்பதை நாம கண்டறிய வேண்டும். பொது எழுத்துக்கள் இருக்கின்ற வார்த்தைகளை அடுத்தடுத்து எழுதி அவற்றுக்கு ஏதாவது ஒரு குறியீட்டை நாம பயன்படுத்தி நாம கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல என் என்பதற்கு ஜி என்றும் டிக்கு ஐ, யூக்கு கியூ என்பதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்ப பாருங்க, யூ என்பதன் குறியீடு கியூ, எம் என்பதன் குறியீடு வி, ஐ என்பதன் குறியீடு கே. இப்படி எழுத்துக்களை மட்டும் கேட்கலாம். இல்லைன்னா அதை பாருங்க ட்ரெயின் அப்படி. அப்போ டிக்கு என்ன வரும், ஆருக்கு என்ன வரும், ஏக்கு என்ன வரும், ஐக்கு என்ன வரும், என் என்னுக்கு என்ன வரும், நம்ம ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? எல்லாத்தையும் தொகுத்து எழுதி நாம கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து இதற்கான விடை வந்து இரண்டு. சரிங்களா? இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே ஐந்து ஐந்து வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க. ஐந்துக்கும் அப்போ ஆங்கில பெரிய எழுத்துக்கள்ல கொடுத்துருக்காங்க, ஆங்கில சிறிய எழுத்துக்கள்ல கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இதுலேருந்து புதுசாக சன் என்றும் ரேஸ் என்றும் உருவாக்கி அவற்றை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, முதல்ல என்ன பண்ணியிருக்கோம், இப்போ இப்போ கேடட்டையும் கேர்ஸையும் எடுத்துக்கணும். ரெண்டுத்துலையும் என்ன சி பொதுவாக இருக்கு இல்லையா, கட்டம் போட்டிருக்கோமா? அப்போ சி இங்கே பாருங்க, சிக்கு எந்த க பொதுவாக இங்கேயும் கட்டமாக ஒன் கட்டம் போட்டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், எஃப். அப்போது சிக்கு வந்து எஃப். அதுக்கு அடுத்தது பாருங்க ஆர், இங்கேயும் ஆறு இருக்கு, இங்கேயும் ஆறு இருக்கு, ஆறு இருக்கு. இங்கே மூணு இடத்துலையும் வட்டம் போட்டு ஆறுக்கு ஓன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ பாருங்க, ஈக்கு ஈ வந்து இங்கேயும் ஈ இருக்கு, இங்கேயும் ஈ இருக்கு, ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டோம். அப்போ ரெண்டு இடத்துலையும் பொதுவாக கேன்ட்டு இருக்கு. அப்போ ஈக்கு கே, ஏக்கு பாருங்க, இது பாருங்க இங்கேயும் ஏ இங்கேயும் ஏ கட்டம் போட்டிருக்கோம், இங்கேயும் ஹெச் இங்கேயும் ஹெச் கண்டுபிடிச்சிட்டோமா. இப்போ அடுத்தது யூ, யூ பாருங்க, இங்கேயும் யூ இருக்கு, இங்கேயும் யூ இருக்கு. இப்போ ஸ்ட்ரைக் அவுட் பண்றோம். பொதுவாக எங்க ஸ்ட்ரைக் பண்றோம், யூக்கு வந்து பாருங்க இங்கேயும் பி இங்கேயும் பி, அப்போ கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ பாருங்க, இந்த எழுத்தெல்லாம் போக மீதம் எஸ் மட்டும்தான் இருக்கு. அப்போ எஸ்ஸுக்கு ஐ என்பதை நாமாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். எஸ்ஸுக்கு ஐ என்பதை நாமாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த இடத்துலயும் மீதி எல்லா எழுத்தும் கண்டுபிடிச்சிட்டோம், என்னு மட்டும் மீதமா இருக்கு, இங்க பி பி மீதமா இருக்கு. அப்ப இங்க எண்ணுக்குரியது பி என்பதை நாமாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ சன்னுக்கு ஐ பி பி, ரேஸுக்கு ஓஹெச் எஃப்கே.
பாருங்க, I P B O H F K. சரிங்களா? இது மாதிரி நீங்கள் எழுதி கண்டுபிடிக்க வேண்டும் குழந்தைகளே. பாருங்க, இப்போ பென் எடுத்துக்கோங்க, நோட்டு எடுத்துக்கோங்க. பயிற்சி கணக்குகள் வகை ஒன்றுக்கான பயிற்சி கணக்குகள், வகை இரண்டுக்கான பயிற்சி கணக்குகள், வகை மூன்றுக்கான பயிற்சி கணக்குகள், வகை நான்குக்கான பயிற்சி கணக்குகள்.
இந்த வென் படங்கள் என்பதை தொடர்புடைய படங்கள் என்றும் நாம் கூறலாம். இந்த பகுதியில் மூன்று சொற்கள் கொடுத்திருப்பாங்க. இந்த மூன்று சொற்களுக்கு ஏற்றவாறு பொருத்தமான படத்தை நாம் தெரிவு செய்ய வேண்டும். படங்கள் பார்த்தீங்கன்னா A B C D E F G ஏழு படத்தொகுப்போ அல்லது எட்டு படத்தொகுப்புகள் கூட சில நேரங்களில் கொடுத்துருப்பாங்க. மூன்று சொற்களுக்கு கீழே நான்கு விடைகள் வழக்கம் போல கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி. இப்போ இந்த படத்தொகுப்புகள்ல இருந்து எந்த ஒவ்வொரு வினாவிற்கும் சரியான விடை எதுன்னு நாம தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ சரியான விடை நாம தேர்ந்தெடுக்கணும்னா இந்த பட தொகுப்புகளினுடைய அமைப்பை பற்றி நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒவ்வொரு படத்தொகுப்பா நாம விரிவாக பார்க்கலாமா? பாருங்க, முதல் படத்தொகுப்பு. ஒரு பெரிய தொகுதிக்குள் சிறிய தொகுதி அமைந்துள்ளது. அத்தொகுதிக்குள் மற்றொரு சிறிய தொகுதி அமைந்துள்ளது. எடுத்துக்காட்டு பாருங்க, இந்தியா, தமிழ்நாடு, சென்னை. இந்தியா என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடு என்ற சிறிய தொகுதிக்குள்ள அதைவிட சிறிய தொகுதியாகிய சென்னை இருக்கு. இப்போ இந்த சொற்களுக்கும் இந்த படத்தொகுப்பும் பொருத்தமாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அடுத்தது பாருங்க, ஒரு பெரிய தொகுதிக்குள் இரு தனித்தனி தொகுதிகள் உள்ளன. ஆனால் அவ்விரு தொகுதிகளுக்கு இடையே எவ்வித தொடர்பும் இல்லை. பாருங்க, எடுத்துக்காட்டு எழுது பொருள்கள் பேனா, பென்சில். எழுது பொருட்கள் என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள பேனா, பென்சில் என்கின்ற இரண்டு சிறிய தொகுதிகள் தொடர்பற்ற தொகுதிகள் உள்ளன. அடுத்தது பாருங்க, ஒரு பெரிய தொகுதிக்குள் இரு தொகுதிகள் உள்ளன.
ஆனால் அவ்விரு தொகுதிகளுக்கிடையே பகுதி அளவு தொடர்புள்ளது. எடுத்துக்காட்டு பாருங்க, மனிதர்கள், படித்தவர்கள், அறிவாளிகள். அப்போ மனிதர்கள் என்ற பெரிய தொகுதிக்குள்ள படித்தவர்கள், அறிவாளிகள் என்ற இரண்டு தொகுதிகள் இருக்கு. இரண்டும் தொடர்புடையது. எப்படி சொல்லுங்க? படித்தவர்கள்ல அறிவாளிகளும் இருக்கலாம், அறிவாளிகள்ல படித்தவர்களும் இருக்கலாம். இவ்வாறு ஒன்றுக்கொன்று தொடர்புடைய வார்த்தைகள் வந்ததுன்னா இந்த மாதிரி பட அமைப்பை நாம் தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது பாருங்க, ஒரு பெரிய தொகுதிக்குள் ஒரு சிறிய தொகுதி உள்ளது, மற்றொரு தொகுதி எவ்வித தொடர்பின்றி உள்ளது. பாருங்க, மனிதன், மூளை, கணிப்பொறி. மனிதன் என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள மூளை என்ற சிறிய தொகுதி இருக்கும். தொடர்பற்ற கணிப்பொறி என்ற தொகுதியை தனியாக நாம குறிப்பிடணும். அடுத்தது இப்ப இந்த நான்குக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, ஊர்வன, பாம்பு, பல்லி. அப்போ ஊர்வன என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள பாம்பு, பல்லி என்கின்ற இரண்டு தனி சிறிய தொகுதிகள் உள்ளன. அப்போ இதற்கு சரியான விடை பி. அடுத்தது பாருங்க, எழுத்துக்கள், வார்த்தைகள், பத்தி. எழுத்துக்கள் இப்ப பாருங்க, இதுல வார்த்தைகள் மாறி மாறி கூட வரலாம். பத்தி என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள வார்த்தைகள் என்கின்ற சிறிய தொகுதி வரும், அதற்குள்ள எழுத்துக்கள் என்கின்ற சிறிய தொகுதி வரும். அப்போ இந்த எழுத்துக்கள், வார்த்தைகள், பத்தி என்ற சொற்களுக்கு சரியான விடை ஏ இல்லையா? அடுத்தது பாருங்க, தமிழ்நாடு, சென்னை, கேரளா. தமிழ்நாடு என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள சென்னை என்கின்ற சிறிய தொகுதி வரும். அதன் பிறகு கேரளா என்பது தொடர்பற்றது, அதனால அதை தனியாக குறிப்பிட்டிருக்கணும். அப்போ இந்த தமிழ்நாடு, சென்னை, கேரளாவுக்கு சரியான விடை டி. அடுத்தது சமூக விரோதிகள், திருடர்கள், கடத்தல்காரர்கள். சமூக விரோதிகள் என்கின்ற பெரிய தொகுதிக்குள்ள திருடர்கள், கடத்தல்காரர்கள் என்கின்ற சிறிய தொகுதிகள் வரலாம். திருடர்கள்ல கடத்தல்காரர்களும் இருக்கலாம், கடத்தல்காரர்கள்ல திருடர்களும் இருக்கலாம். இரு இரண்டு தொகுதிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இன்னும் சில தொகுதிகளை பார்க்கலாமா குழந்தைகளே? இப்ப பாருங்க, மூன்று தொகுதிகள் இருக்கும். மூன்று தொகுதிகளுக்குள்ளேயும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. பாருங்க, மா, கழுதை, கோழி, இவை மூன்றுமே ஒன்றுக்கொன்று தொடர்பற்றவை இல்லையா? அடுத்தது
பாருங்க, நடுவில் உள்ள தொகுதியானது மற்ற இரு தொகுதிகளுடன் தொடர்பில் உள்ளது. ஆனால் அவ்விரு தொகுதிகளுக்கும் நேரடியான தொடர்பு எதுவும் இல்லை. இப்ப பாருங்க, நடுவுல இருக்கிற தொகுதி, இப்ப கணினி, வங்கி, அச்சகம். இந்த கணினி என்பது அச்சகத்தோடும் தொடர்புடையது, வங்கியோடும் தொடர்புடையது. ஆனா அச்சகத்துக்கும் வங்கிக்கும் தொடர்பில்லை. நடுவில் உள்ள தொகுதி மட்டும் இரண்டிற்கும் தொடர்புடையதாக இருக்கும். அடுத்தது பாருங்க, மூன்று தொகுதிகளுமே ஒன்றுடன் ஒன்று தொடர்பில் உள்ளது. பாருங்க, மாணவர்கள், ஓவியர்கள், பாடகர்கள். மாணவர்கள் மாணவர்கள்ல பாடகர்களும் இருக்கலாம், ஓவியர்களும் இருக்கலாம். ஓவியர்கள்ல மாணவர்களும் இருக்கலாம், பாடகர்களும் இருக்கலாம். பாடகர்கள்ல மாணவர்களும் இருக்கலாம், ஓவியர்களும் இருக்கலாம். இவ்வாறு மூன்று தொகுதிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பில் இருந்தா இந்த படத்தை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, இரு தொகுதிகள் ஒன்றோடு ஒன்று தொடர்பில் உள்ளன, ஆனால் மற்றொரு தொகுதி மட்டும் தனித்து உள்ளது. எடுத்துக்காட்டு பாருங்க, கண்ணாடி, பெண்கள், குழந்தைகள். இப்போ இந்த பெண்களும் குழந்தைகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவர்கள். கண்ணாடி என்பது தொடர்பற்றது. அப்ப இரண்டு தொடர் தொகுதிகள் தொடர்புடையதாகவும் ஒன்று தொடர்பற்றதாகவும் இருந்தா நாம இம்மாதிரியான படத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்ப பார்த்த இந்த நான்கு வகைகளுக்கும் எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கலாமா? இப்ப பாருங்க, ட்ரக், கப்பல், சரக்குகள். இப்போ இதுல இந்த படங்கள்ல பாருங்க, சரக்குகள் என்கின்ற பொதுவான ஒரு தொகுதி. சர இந்த சரக்குகள் வந்து பாருங்க, ட்ரக்கோடவும் சம்பந்தம் உண்டு, கப்பலோடவும் சம்பந்தம் உண்டு. ஆனா ட்ரக்குக்கும் கப்பலுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்போ இந்த ட்ரக், கப்பல், சரக்குகள் என்பதற்கு சரியான விடை சி இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, டென்னிஸ் ரசிகர்கள், கிரிக்கெட் ரசிகர்கள், மாணவர்கள். இப்போ இது எந்த படம்? மூன்றுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கிறது. அப்போ எந்த படம் வரும்? இதுதானுங்களா. பாருங்க, டென்னிஸ் ரசிகர்களும் கிரிக்கெட் ரசிகர்கள், மாணவர்கள். இப்போ மாணவர்கள்ல டென்னிஸ் ரசிகர்கள், கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்கலாம். இல்ல கிரிக்கெட் ரசிகர்கள்ல மாணவர்கள், டென்னிஸ் ரசிகர்கள் இருக்கலாம். அல்லது மாணவர்கள்ல கிரிக்கெட் ரசிகர்கள், டென்னிஸ் ரசிகர்கள், எப்படி வேணாலும் வரும். ஆக மொத்தம் மூன்றும் மூன்று வார்த்தைகளும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. அப்போது நாம் தே தேர்ந்தெடுக்க வேண்டியது டி இல்லையா? இப்ப அடுத்தது பாருங்க, சிவப்பு ரோஜாக்கள், தென்னை. இப்போ சிவப்புக்குள்ள
ரோஜாக்கள் வரும் இல்லையா? சிவப்பும் ரோஜாக்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. தென்னை என்பது தொடர்பற்றது. அப்போ இதற்கு சரியான விடை என்ன வரும்? ஏ இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, பசுக்கள், நாய்கள், ஒட்டகங்கள் இவை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்பற்றவை இல்லையா? விலங்குகள் தான் இருந்தாலும் ஒன்றுக்கொன்று தொடர்பற்றவை. அதனால இந்த தொகுதியை நாம தேர்ந்தெடுக்கணும். இப்போ இதற்கு சரியான விடை பி. இன்னும் கொஞ்சம் படங்களை பார்க்கலாமா? இங்க பாருங்க, இப்போ ஒரு தொகுதிக்குள் மற்றொரு தொகுதி, ஒரு பெரிய தொகுதிக்குள்ள சிறிய தொகுதி, வேறொரு தொகுதியானது அவ்விரு தொகுதிகளிலும் பகுதி அளவில் தொடர்பில் உள்ளது. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆண்கள் இசைக்கலைஞர்கள் அழகானவர்கள். ஆண்கள் இசைக்கலைஞர்கள் அழகானவர்கள். பாருங்க, ஆண்களுக்குள்ள இசைக்கலைஞர்களுக்குள்ள ஆண்கள் அடக்கம். அதுல இசைக்கலைஞர்கள்லையும் அழகானவர்கள் இருக்கலாம், ஆண்கள்லையும் அழகானவர்கள் இருக்கலாம். அதனால இந்த மாதிரி சொற்கள் வந்ததுன்னா நாம இம்மாதிரியான படத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, மூன்று தொகுதிகளும் ஒன்றுடன் ஒன்று தொடர்பில் உள்ளன. ஆனால் மூன்றும் எவ்விதத்திலும் ஒன்றின் ஒன்று பகுதியாக அமையவில்லை. பாருங்க, அணைக்கட்டி, ஆறு, நீர்வீழ்ச்சி மூன்றுமே வந்து நீர் என்ற பொதுவான ஒரு அடிப்படை உண்டு. இருந்தாலும் இந்த மூன்றுமே ஒன்றின் பகுதியாக ஒன்று இருக்கவில்லை இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, ஒரு பெரிய தொகுதிக்குள் சிறிய தொகுதி அமைந்துள்ளது. மற்றொரு தொகுதியின் ஒரு பகுதி மட்டும் பெரிய தொகுதியுடன் தொடர்பில் உள்ளது. பாருங்க, இப்போ பெரிய தொகுதிக்குள்ள சிறிய தொகுதி இருக்கும், மற்றொரு தொகுதி பெரிய தொகுதி கூட மட்டும் தொடர்புல இருக்கும், அதுக்குள்ள இருக்கிற சிறிய தொகுதி கூட தொடர்பில் இருக்காது. பாருங்க, மஞ்சள் நிறம், சூரியகாந்தி பூக்கள், ரோஜாக்கள். மஞ்சள் நிறத்துக்குள்ள சூரியகாந்தி பூ என்கின்ற சிறிய தொகுதி வரும். ஆனா இந்த ரோஜா என்பது மஞ்சள் நிறத்தோடு மட்டும் தொடர்புடையது இல்லைங்களா? இப்போ இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, பெண்கள், தாய்மார்கள், இசை ரசிகர்கள். இப்போ பெண்களுக்குள்ள தாய்மார்கள் என்கின்ற சிறிய தொகுதி இருக்கலாம். இந்த இசை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பெண்களாகவும் இருக்கலாம், தாய்மார்களாகவும். அப்போ இந்த மற்றொரு தொகுதி, இந்த பெரிய தொகுதி சிறிய தொகுதி இரண்டு
இரண்டினுடனும் தொடர்பில் உள்ளது. அப்போது இதற்கு சி தான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, மரம், செடி, கொடி. இப்போ மூன்றும் வெவ்வேறு வகையானது. ஆனா ஒன்றின் தாவரம் என்கின்ற ஒரு பொதுவான காரணி உண்டு. ஆனா எதுவுமே வந்து ஒன்றின் பகுதியாக மற்றொன்று இல்லை. அதனால இப்போ இதற்கு நாம எந்த விடையை தேர்ந்தெடுக்கலாம்? ஏ இல்லையா? அடுத்தது பாருங்க, சூரியன், கோள்கள், பூமி. இப்போ சூரிய கோள்களுக்குள்ள பூமி என்பது வரலாம் இல்லையா? இப்போ இந்த இரண்டுக்குமே பொதுவானது சூரியன். அப்போ இதற்கும் எந்த விடை தான் வரும்? சி. சி என்கின்ற விடை தான் வரணும். இதுக்கும் சி தான் இல்லையா? அடுத்தது பாருங்க, சிவப்பு நிறம், ரோஜா, ரத்தம். அப்போ சிவப்பு நிறத்துக்குள்ள ரோஜா என்கின்ற சிறிய தொகுதி வரலாம். இந்த ரத்தமும் சிவப்பு நிறம் தான். அப்ப ரத்தம் வந்து சிவப்பு நிறத்தோட மட்டும்தான் தொடர்புடையது. அப்போ இதற்கு சரியான விடை பி. புரிகின்றதா குழந்தைகளே? இப்ப நாம கிட்டத்தட்ட பதினோரு வகையான பட வெண்பட தொகுப்புகளை பார்த்துருக்கோம். உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப பாருங்க, நாம பயிற்சி கணக்குகளுக்கு வந்துட்டோம். இந்த வார்த்தைகளை நன்றாக கூர்ந்து கவனிங்க, ஆழ்ந்து சிந்திங்க. எந்த வினாவிற்கு எந்த விடை தொகுப்பு வரும் நன்றாக கவனித்து செய்யுங்கள் குழந்தைகளை. எப்பவுமே வந்து வெண்படம்னும் போது சற்றே நம்மளை குழப்பச் செய்யும். நீங்க குழம்பாம என்ன பண்ணுங்க, நன்றாக ஆழ்ந்து சிந்தித்து இந்த நாலுல எது மிக பொருத்தமாக வருவதற்கு வாய்ப்புள்ளதோ அதை நீங்க தேர்ந்தெடுங்க. ஏழு தொகுதி கொடுத்துருக்காங்க, எட்டு தொகுதி கொடுத்துருக்காங்கன்னு நீங்க குழம்பவே தேவையில்லை. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நான்கு விடைகள்ல எந்த விடை சரியாக வருவதற்கு வாய்ப்புள்ளது என்பதை கவனித்து இந்த பயிற்சி கணக்குகளை செய்யுங்கள் குழந்தைகளே. நன்றாக பயிற்சி செய்யுங்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு பயிற்சி செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். பாருங்க, கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கணக்குகள் பயிற்சி கணக்குகளாக கொடுத்துருக்கோம். ரொம்ப எளிமையான பகுதி இது. இது வந்து கொஞ்சம் சிந்தித்து செய்யணும், அவ்வளவுதானே தவிர எளிமையான பகுதி. நன்றாக பயிற்சி செய்யுங்கள் குழந்தைகளே.